அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. 24/11/2024 கார்த்திகை மாதத்தின் ஞாயிற்றுக்கிழமை இரவு தூங்கும் முன் கண் திருஷ்டி தோஷங்கள் நீங்க, செய்வினை பாதிப்பில் இருந்து விடுபட, எதிரி தொல்லையிலிருந்து விடுபட இந்த ஒரு எளிமையான சூட்சம தாந்திரிக பரிகாரத்தை செய்யுங்க. இப்ப நான் சொல்லக்கூடிய பரிகாரத்துல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், பூஜை பொருட்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் தனித்தனியாக வசிய தூபங்களையும் வசிய தாயத்துகளையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். அதுபோக பஞ்சமி தீப வசிய பொருட்கள், பஞ்சமி தீபத்துக்கு அதாவது பஞ்சமி அன்னைக்கு வழிபாட்டுக்கு தேவையான ஒவ்வொரு பொருட்களும் அடங்கியது ஒரே செட்டாக வரும். அது உங்களுக்கு தேவைப்பட்டாலும், பஞ்சமி தீப எண்ணெய் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்கிறேன். பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை என்பது பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் சக்தியை நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் நீங்கள் அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் சரி, இல்லைங்க நான் அசைவம் சாப்பிடலை, நான் இன்னைக்கு சுத்தபத்தமாக எல்லா பூஜை முறைகளும் செஞ்சேன் அப்படிங்கிறவங்களா இருந்தாலும் சரிங்க, இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. இதை யார் செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாத விளக்கா இருந்தால் செய்யக்கூடாது, உங்கள் வீட்டில் கர்ப்பிணிகள் இருந்தால் செய்யக்கூடாது, மற்ற எல்லாருமே தாராளமாக செய்யலாம். வெண்கடுகு, இதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா சிட்டிகை அளவிற்கு வெண்கடுகு எடுத்துக்கோங்க. தூங்குறதுக்கு முன்னாடி வெண்கடுகு எடுத்து உங்க உள்ளங்கையில வச்சு கிழக்கு திசையை நோக்கி நின்றுக்கோங்க. நீங்க சுத்தெல்லாம் வேண்டாம், கையில மட்டும் வச்சுட்டு உங்க மனசுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எது தீரணுமோ அதெல்லாம் தீரணும்னு மனதார வேண்டிட்டு அந்த கடுகை உங்க வீட்டுக்கு வெளியில கொண்டுட்டு போய் முடிஞ்சா எரிக்கணும். கற்பூரம் சேர்த்து அந்த வெண்கடுகை எரிக்கணும். இல்லை அப்படின்னா அந்த வெண்கடுகை 4 திசையிலையும் கொஞ்சம் கொஞ்சமா தூக்கி வீசணும். கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, இதை மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு திசையிலையும் நீங்கள் வச்சிருக்கிற கடுகை கொஞ்சம் கொஞ்சமாக தூக்கி எறிஞ்சிட்டு வீட்டுக்குள்ளே வந்து கை கால் முகம் அலம்பிட்டு அதன் பிறகு தூங்க செல்லுங்கள். உங்ககிட்ட இருக்கக்கூடிய அத்தனை எதிர்மறை ஆற்றல் சக்தியும் நிச்சயமாக நீங்கும். உங்கள் வீட்டில் நேர்மறை ஆற்றல் பெறுகிறத உங்களால் கண்டிப்பாக உணர முடியும். தெய்வ சக்தி நிரந்தரமாக குடியிருக்குங்க. இப்போ நான் சொன்ன பரிகாரம் ரொம்ப சூட்சமான எளிய பரிகாரம். இந்த பரிகாரத்தை தவறாமல் நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.